கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி வக்ர நிவர்த்தியாகி இயல்பாக சஞ்சாரம் செய்கிறார். மேஷம் ராசிக்கு இது ஏழரை சனியின் ஆரம்ப காலமாகையால் இது விரய சனியாக உங்களுக்கு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. எனினும் குருவின் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதும் சனி இனி பங்குனி வரையில் சுயசாரத்தில் சஞ்சாரம் செய்வதாலும் உங்களுக்கு அசுப பலன்கள் குறையும், ஓரளவுக்கு நன்மையான பலன்களும் நடக்கும். எனவே உங்களை பொறுத்தவரை ஒரு நாற்பது சதவீதம் நன்மையான பலன்களும் அறுபது சதவீதம் தீமையான பலன்களும் ஏற்படும் என்பதால் ஓரளவுக்கு நீங்கள் கவனமுடன் செயல்படுவதும் சிறப்பாகும். குறிப்பாக உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டான் பார்த்து கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகளை ஓரளவுக்கு குறைக்கிறார். எனினும் அசுப பலன்கள் ஏற்படாமல் நீங்கள் அதிலும் எச்சரிக்கையுடன் கவனமுடனும் முன் பாதுகாப்புடனும் செயல்படுவது சிறப்பாகும். பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். எனவே தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள் வகையிலும் தான தர்ம வகையிலும் உங்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படினும் குருவின் பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு பற்று பலப்படுவதால் அந்த வகையில் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். எனவே நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் கூடுதல் நன்மை பெறலாம்.